முப்பதாவது வார்டு திமுக வட்டக்கழகம் சார்பாக பொது உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டம். திருப்பூர் வடக்கு மாவட்ட மாநகர கொங்கு நகர் முப்பதாவது வார்டு திமுக வட்ட கழகத்தின் சார்பாக வடக்கு மாவட்ட செயலாளர் செல்வராஜ் எம்எல்ஏ அறிவுறுத்தலின்படி வட்ட செயலாளர் நித்யானந்தன் தலைமையில் பொது உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வடக்கு மாநகர செயலாளர் மேயர் தினேஷ்குமார், பகுதி கழக செயலாளர் போலார் சம்பத் ஆகியோர் கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கினார்கள். இதில் மாநகர அவைத்தலைவர் ஈஸ்வரமூர்த்தி, பகுதி வட்டக்கழக சார்பு அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.